உங்க அப்பா இல்ல இல்ல அதனால அர்ஜென்டா செல்ஃபி எடுத்து ரொம்ப தேவையில்லாத ஒரு விஷயமா இருக்கு இல்லவே ஒரு மரியாதை இல்லாம போயிருச்சுல ஒரு செல்ஃபிங்கிற விஷயத்துக்கு யாருக்குமே ரெஸ்பெக்டே கிடையாது ஒரு கேட்டு போட்டோ எடுக்கணுங்கிறது கிடையாது மூஞ்சுக்கு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறது அந்த பிளாஷ் வேற பின்னாடி ஒரு பிளாஷ் முன்னாடி ஒரு பிளாஷ் அவ்வளவு பிளாஷ் கண்ணில் பட்டா மைக்ரேன் இருக்கிறவன் என்ன ஆவா ஒரு அவஸ்தையா கிடையாதுன்னு நினைக்கிறேன் ஒரு போட்டோ எடுக்கிறது வந்து ஒரு மரியாதையா கேட்டு எடுக்கணுங்கிறது கூட தெரியாத அளவுக்கு நம்ம ஆயிட்டோமா அப்படின்னு வருத்தமா இருக்கு இல்லை இப்படி சொன்னதா நான் உண்டு வேற எப்படி சொல்ல முடியாது எதுவும் இல்லை அது இப்ப வந்து ஒரு இதுக்குமே ரெஸ்பெக்ட் இல்லாமல் போயிடுச்சு வருத்தமான விஷயம் பத்திரிக்கை நண்பர்களுக்கும் ஜூலை காற்றில் டீமுக்கும் கே எஸ் ரகுமா சார் அவங்களுக்கும் டோச ஸ்ரீதர் சுந்தரம் ப்ரொடியூசர்ஸ்க்கும் கஸ்தூரி அல்லாக்கும் வணக்கம் ரவிக்மா சார் சொன்ன மாதிரி இது நட்புக்காக வந்த ஒரு விஷயம் தான் சுந்தரம் வந்து ரொம்ப சின்ன வயசில் நாங்கள் எங்கள் அப்பாட்டிக்கிட்டே வெளியூர் கூட்டிகிட்டு போனது இல்லை பட் ஏதோ ஒரு ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி கூட்டிகிட்டு போனப்போ நான் அங்கே ரொம்ப என்ஜாய் பண்ணது இந்த கொடைக்கானல அவங்க வீட்டுக்கு போனது அவ்வளோ வெல்கமிங்கா இருப்பாங்க சில பேர்னால் மட்டும்தான் யார் வீட்டுக்கு வந்தாலும் அவங்கள அரவணைச்சு அவங்கள சந்தோஷப்படுத்த முடியும் ஒரு ஒரு எட்டு மணி நேரம் கூட இருந்தாலும் அவங்க போர் அடிக்காமல் அவங்க என்டர்டைன் பண்ண முடியும் அந்த நட்புன்னு மறக்கவே இல்லை ஐ திங்க் அது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக எனக்கு இப்போ இருக்கிற ஒரு மெமரி ஸோ அந்த ஒரு நட்புக்காகவே இங்க வந்திருக்கேன்னு சொல்லலாம் பட் இன்னொரு சர்ப்ரைசிங்கான விஷயம் எனக்கு சுந்தரம் ரொம்ப வருஷமா சினிமாவில் இருந்துட்டு இருக்காருன்னு எனக்கு தெரியல இப்போ இன்ஜினியரிங் படிக்கிற பசங்களாம் இன்ஜினியரிங் கூட சினிமா தான் அதிகமாக எடுக்கிறாங்க ஸோ அவரும் இன்ஜினியரிங் படித்து முடிச்சுட்டு தான் சினிமாக்குள்ளே வந்திருக்காரு சினிமா எல்லாருமே உள்ள ஈர்த்திருக்கு அந்த வகையில் ஒரு டக்கு நிச்சயமாக நான் படிச்சுட்டேன் எங்கள் சொந்தக்காரங்க ப்ரொடியூஸ் பண்ணுறாங்கன்னு வரல அவர் ரொம்ப வருஷமா சினிமாவை கற்றுக்க முயற்சி பண்ணியிருக்காரு சாரோட ஒர்க் பண்ணியிருக்காரு அண்டு நிறையா ஒர்க் பண்ணி ஏன்னா சினிமா வந்து ஒரு பெரிய ஒரு இச்சை அது விடவே விடாது திரும்ப திரும்ப அதை வரணுங்க ஜெயிச்சே தீரணுங்கிற அந்த ஒரு ஒரு போராட்ட குணத்தை சினிமா கொடுத்துட்டே இருக்கும் அது பேருக்காக புகழ்காக வர்றமான்னு சொன்னா அப்படி இல்லைன்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா அந்த கிராஃப்ட கத்துக்கிறதும் மக்கள் சந்தோஷப்படுறதும் பாக்குறதும் ஒரு மிகப்பெரிய இன்பம் அந்த விஷயத்துல அந்த வகையில அவர் விடாம போராடி திரும்ப ஒரு படத்தை எடுத்து முடிச்சிருக்காருங்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ட் வாழ்த்துக்கள் படம் நிச்சயம் நல்லா வெற்றி பெறணும் புது முயற்சியை வந்து என்கரேஜ் பண்ணி ப்ரொடியூஸ் பண்ண உங்கள் ப்ரொடியூசருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் ஜோஷ் சிதா சார் உங்கள் பாடல்கள் எப்பவுமே ரொம்ப பிடிக்கும் அது வர்றது அரிதாக இருக்கிறதுனாலே இன்னும் ரொம்ப பிடிக்குது உங்களோட சவுண்டிங் ஆகட்டும் அதில் இருக்கிற மெலடி ஆகட்டும் எப்பவுமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ஸோ இந்த பாடலுக்கும் ரொம்ப அழகாக இருந்துச்சு அந்த முத்துக்குமார் சாருடைய வரிகள் இதில் இடம்பெற்றிருக்கிறது ரொம்ப ஒரு அழகான கோயின்சிடென்ஸ்ஸாக நான் பார்க்குறேன் எனக்கு முக்கியமான பாடல்கள் என்ன அடையாளப்படுத்திக்கிற பாடல்கள்னு நான் சொல்கிற பாடல் எல்லாமே முத்துக்குமார் எழுதின பாடல்களாக தான் இருந்திருக்கு எனக்கு பையாவோட சாங்ஸ் ஆகட்டும் ஸோ அவரை மிஸ் பண்ணுறோம் அண்ட் அவருடைய ஆசீர்வாதம் இந்த படத்துக்கு இருக்கும்னு நான் நம்புகிறேன் இன்னைக்கு பாசிட்டிவான விஷயங்களோட சர்ச்சையான விஷயங்கள் தான் பயங்கரமாக பேசப்பட்டதுனால கதாநாயகன் கதாநாயகி வராத திரைப்படத்திற்கு நாங்கள் ரெண்டு பேர் பாடல் வெளியிட்டுருப்போங்கிறது ஒரு நல்ல தான் இருக்கும்னு நினைக்கிறேன் இல்லாட்டி உங்கள் தலைப்பு ஏன்னா முக்கால்வாசி ஆடியோ ஃபங்க்ஷனில் ஆடியோ ஃபங்க்ஷன் பேர் மறந்து போய் மற்ற விஷயங்கள் தான் ஹைலைட் ஆகும் கடைசியில் செலவு பண்ணி பண்ண ஆடியோ ஃபங்க்ஷன் ஹைலைட் ஆகாமல் போயிடும் அந்த வகையில் நீங்கள் கரெக்டான ஒரு புது முயற்சியாக யாரையும் வர வைக்காமல் ஜூலை காற்றில் படத்திற்கு கதாநாயகன் கதாநாயகி வரலான்ற போது டைட்டில் உள்ளே வந்துடுது பாருங்கள் ஹெட்லைன்ஸில் அந்த வகையில ஒரு புது முயற்சி தான் அண்ட் கஸ்தூரி மேடம் சொன்ன எந்த விஷயத்தையும் நான் பேச போறதில்லை ஏன்னா அதுக்கான அனுபவம் எல்லாம் எனக்கு இல்ல ரவிக்குமார் சாரே சொல்லிட்டார் அதனால எனக்கு பிரச்சனை இல்ல பட் கஸ்தூரி அவர்கள் வந்து ஒரு லாயரும் கூட அது எனக்கு மட்டும் தான் தெரியும்னு நினைக்கிறேன் நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல அவங்க லா காலேஜ் தான் இல்லங்க நிறைய பேர் மறந்துடுவாங்க சீரிசா இப்போ நான் தான் சொல்றனே இப்போ ஒரு பதினெட்டு வயசு எனக்கு ஏட்டா பருத்தி விரன் தெரியாது அந்த மாதிரி ஒரு ஜென்ரேஷன் மாறிட்டே இருக்குது ஸோ நீங்கள் இன்னொரு குவாலிஃபைட் லாயருங்கிறது மக்களுக்கு நான் அதிகாரப்பூர்வமாக தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா அவங்க அப்பாவும் லாயர் கரெக்ட் தானே மாம்ஸ் லாயர் ரைட் ஸோ நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு மக்களுக்கு அறிவாற்றணும்னு நான் கேட்டுக்கிறேன் அண்ட் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறணும் பியூட்டிஃபுல் டான்ஸ் இந்த படத்தில் புது முயற்சிகள் நிறையா பண்ணியிருக்கீங்க ரொம்ப அழகாக இருந்துச்சு அண்ட் விஷிங் யூ ஆல் த வெரி பெஸ்ட் தேங்க்யூ தேங்க் யூ காட் பிளஸ் மحبஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா உடனே நம்மளுடைய ஃபன்னட் வீடியோவை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க